டிக்கெட் கொடுப்பா, டிக்கெட் கொடுமா,
டிக்கெட் டிக்கெட் கொடுங்க,
டிக்கெட் டிக்கெட் கொடுங்க,
டிக்கெட்
டிக்கெட் கொடுப்பா.
டிக்கெட்டா சார்? அதாவது நாங்க 100 ரூபா கொடுத்து எடுத்தோம் சார், சில்லறையே கொடுக்கல சார். சார் நாங்க டிக்கெட்டை கீழே போட்டோம், வீட்டுல போயிட்டு வரோம் சார். ஓடுறோம் ஓடுறோம். எங்க போனாலும் பிரச்சனைடா. இவனை தேடி வந்த ஒவ்வொரு நாளும் நம்ம படுற பாடு இருக்கே.
எங்கயா போறீங்க? வாயா.
என்னடா அது பொம்பளை கக்கூசுடா, லூசு பிள்ளை.
இங்கிட்டு இருக்கியா? பொம்பளை கக்கூசு.
வா.
அதுக்கு தாயா கூப்பிடுறேன், இங்கிட்டு வாயா.
ஆமா ஆமா ஆமா, நம்ம பொம்பளை வேஷம்ல போட்டிருக்கோம்.
காசு விட்டு போங்கம்மா.
வந்து தரமாட்டோமா? அவசரம் புரியாம காசு விடு காசு விடு.
சார் பாருங்க சார், பொம்பளை பாத்ரூம்குள்ள லேடிஸ் ட்ரெஸ் போட்டுட்டு அமக்கலம் பண்றத கூப்பிட்டு ரெண்டு வை வைங்க சார்.
நான் பெரிய வி ஐ பி சார், இது மனித உரிமை மீறல் சார், அடிக்காதீங்க.
நீங்க?
ஐயா நான் தாளவாடிங்க.
நீ எந்த ஊரியா?
ஐயா நான் தாங்கய்யா தாளவாடிங்கய்யா.
ஐயா நான் முதல் இருந்த திருப்பூருங்க.
ஐயா இவர் முதல் இருந்த திருப்பூருங்க, ஆனா இப்ப இருக்கிற தாளவாடிங்கய்யா.
டேய் நான் திருப்பூருக்கும் தாளவாடியும் போயிட்டு போயிட்டு தானே வருவேன்.
ஐயா இவர் எங்க வேணாலும் போட்டுங்க, ஆனா இருக்கிற தாளவாடி தாங்கய்யா.
டேய் எனக்கு ரேஷன் கார்டு தாளவாடியில இருக்கா திருப்பூர்ல இருக்கா? என்னடா பேசிக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு
ரேஷன் கடையில என்ன தாளவாடி
டேய்
ஐயா நான் தாளவாடிங்க, இவன் திருப்பூருங்க.
ஐயா ஐயா நான் தாளவாடிங்க, இவரும் தாளவாடி தாங்கய்யா.
சார் இவனுங்க ரெண்டு பேர் தான் அவங்க கூட இருந்தவனுங்க. இவனுங்களை உதச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துரு சார்.
மாட்டணும்டா மாட்டணும்.
டேய் உங்க கூட இருந்தானே அவன் எங்கடா?
எங்களோட யாருங்க ஐயா? தென ஒருத்தன் வர்றேன், தென ஒருத்தன் போறேன். அதாவது கந்தசாமி நெட்வொர்க்ல கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க போறாங்க. இதுல யார சொல்றீங்க? எங்களுக்கு என்னங்க?
அடிச்சண்ணா ஐயா கேக்குறாருல, பதில் சொல்றா.
ஏய் ஒழுங்கா சொல்றீங்களா இல்ல சொல்ல வைக்கட்டுமா?
ஐயா நீங்க பெரிய ஆளுங்க, எதுக்கு கம்பு கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு? எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்லிடுறோம். ஐயா அவன் பேரு அதானே அதானே அழகுங்க. ஆமா அவனுக்கு சொந்த பந்தம் அப்படின்னு யாரும் கிடையாதுங்க. ஆனா என்ன ஒரு அனாதை மாதிரி தான். அவன் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கரியப்பட்டின்னு ஒரு கிராமம். ஐயா ஐயா உண்மையை சொன்னது எதுக்கு அடிக்கிறீங்க? ஐயோ
அவன் பெரிய தியாகி. அவன் பிறந்தது வளர்ந்தது போனது வந்தது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு அவனுக்கு உனக்கு என்னடா தொடர்பு? அதை சொல்லு.
அவனுக்கு எனக்கு என்ன கள்ள தொடர்பா? அவன் என்கிட்ட வேலை பார்த்தேன், அவ்வளவுதான். சரிதானடா?
ஆமாங்க.
அவனுக்கு நீ முதலாளி. ஓ, அதனால அவன் செய்யற செயலுக்கெல்லாம் நீ தான் உடந்த.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேங்க. அது வந்து
இருங்க பொறுமையா சொல்லுவேன். யோ இன்சு, ஒரு மனுஷன் பாவம் எம்பிட்டு நேரம் பேசிட்டு இருக்காப்ல, பார்த்தா பாவமா தெரியல. போய் காப்பி பச்சி ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அண்ணே அதானே சொன்னீங்க?
ஏன்டா நான் எங்கடா சொன்னேன்? நான் சொல்லலைங்க.
இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு காப்பி டீ வாங்கிட்டு வர.
நானாடா கேட்ட காப்பி டீ? ஐயா கண்ட ஆபீசர்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்.
முதல்ல சம்பளத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் வாடகை பத்தி பேசலாம்.
இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டே இருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கந்தசாமி நெட்வொர்க் காணாமலே போயிரும்.
டேய், கந்தசாமி நெட்வொர்க் முன்னேற்றத்துக்கு நீ என்னடா பண்ண?
உங்க புத்தி உங்களை விட்டு போகுமா? இந்தாங்க 5 மாசம் கேபிள் பாக்கி வச்சுக்கங்க.
லட்சுமி வந்தாச்சு. இங்க பாரு, அவன் கூட சேர்ந்து லஞ்சு சாப்பிடாத, நான் உனக்கு கலக்கி வாங்கி தரேன்.
அண்ணே எனக்கு கலக்கி?
நீ சின்ன பையன், கலக்கி சாப்பிட்டா கலங்கிரும்.
வாங்கி தர மூஞ்ச பாரு.
எப்ப பார்த்தாலும் பொம்பளை புள்ள கூடயே போட்டி, வேலையை பாக்குறது கிடையாது. உன்னைய இரு, நான் வச்சுக்கிறேன்.
சார் ஸ்டாண்டு. லூசு பையன் அப்படியே போறான். வேலைக்கு ஒரே ஒரு ஆள் தேவையா? ம், கந்தசாமி கேபிள் நெட்வொர்க். ஓ, கனெக்ஷன் கொடுக்குற வேலையா? ம் ம் எந்த வேலையாக இருந்தால் என்ன, உள்ளே போய் பார்ப்போம். சார்,
வாங்க வாங்க வாங்க.
வேலைக்கு ஆள் தேவைன்னு போர்டை பார்த்தேன், அதான் வந்தேன். ஓனர் இருக்காரா?
ஏன் என்னை பார்த்தா ஓனர் மாதிரி தெரியலையா?
சாரி சார், சில பேரை பார்த்தா தான் தெரியும், சில பேரை சொன்னாதான் தெரியும். ம், இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆரம்பமே சரியில்லையே, ஓனர்கிட்டே ஓவரா பேசுற. கிளம்பு கிளம்பு.
ம், ஓகே சார்.
சோனா, எப்படி நம்ம இன்டர்வியூ?
அண்ணே போர்டு மாட்டி ஒரு வருஷம் ஆச்சு. உள்ளூர்காரங்க 50 பேத்துக்குமே தெரியும் நீங்க சம்பளம் தர மாட்டீங்கன்னு. இவனை பார்த்தா வெளியூர்கார மாதிரி இருக்கானே, அப்படியே அமைக்கலானே.
அவன் ஓவரா பேசுறான்டா.
அண்ணே பேசுறவன் தானே கலெக்ஷன் வாங்குவியான்.
அப்படிங்கிறியா?
ஆமா.
அமுக்கு அவன.
ஓகே தலைவா, பேக் தலைவா, வா தலைவா.
என்னடா வர்றானா?
வர்றேன் வர்றேன், அப்படியே அமைக்கிக்கோங்க.
அதானே.
ம்.
கூப்பிட்டீங்களா?
இல்ல பாப்பாதான் நல்லவர் மாதிரி தெரியுது, வேலைக்கு வச்சுக்கங்கன்னு சொல்லுச்சு, அதான். சரி, பேர் என்ன?
அழகு.
வலி இது. சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
ம், தெரியும்.
பைக் ஓட்ட தெரியுமா?
தெரியும்.
லைசன்ஸ் இருக்கா?
இல்லை.
அப்படின்னா நீ அப்பார்ட்மெண்ட்.
அண்ணே அது அப்பார்ட்மெண்ட் இல்லைண்ணே, அப்பாயின்மெண்ட்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க பேசாம இருங்க. முத வேலையை பாருங்க, சம்பளமெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் ம் ம்
டேய், கூட தங்க வச்சுக்க, தம்பிக்கு எல்லா வேலையும் கரெக்டா கத்து கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், 24 மணி நேரம் சேவைங்கிறது ஒரு வீட்டில் போய் டிவி கனெக்ஷன் கொடுக்கறது மட்டும்தான்,
ம்
ம்.
வேற எதுவும் செஞ்சிடக்கூடாது. என்ன
ம் அதை சொல்றது யாருன்னு பாரு.
என்ன முணங்குற? பேசாம இல்ல பொறிச்சிருவேன். போய் தம்பிக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுப்போம். எனக்கு ஆபீஸ் விஷயமா சோனா கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, ஆளுக்கு ஒரு கலக்கி சாப்பிட்டு புதுப்பட சீடியை போட்டு கொன்றுவேன்.
ம் ம் இந்த நெட்வொர்க் விளங்கிரும்.
டேய் பூச்சி, டேய் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, சரியா தெரியுதான்னு மாமிட்ட கேட்டு வா போ. டேய் கனெக்ஷன் கொடுத்தாச்சுடா, கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். காலையிலே என்னடா உனக்கு தூக்கம்? டேய் எந்திரா, அண்ணனுக்கு தெரிஞ்சா கோச்சுக்கு வர்றா, எந்திரா.
நொண்ணை வந்தானே கோச்சுக்கு போறாரு. அவன் அந்த சோனா பிள்ளைக்கு சொரிஞ்சு வரைக்கும் நேரம் பத்தாது, இங்கே வந்து கிழிச்சிட போறானுக்கு. போடாங்கிட்டு அண்ணன் நொண்ணன்.
டேய் நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காரா, வாடா போலாம்.
ஏய் மூர்றா, நான் வந்து 10 வருஷமாச்சு, இன்ன வரைக்கும் இந்த பழைய பீத்த துணியை தவிர ஒத்த துணி கூட வாங்கின கிடையாது. அவன் முதல்ல 3 வேளை சோறு உருப்படியா போறான் பாரு, பேசாம உட்கார்றா. சோறு நொன்னு ஞாபகம் வருது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல?
என்ன? ஆமா.
சரி வா கோயிலுக்கு போலாம் வா.
இல்லை போச்சு, எனக்கு பழக்கம் இல்லை, நீ போயிட்டு வா போ.
டேய் நான் என்ன உன்னை சரக்கு அடிக்க வாடா கூப்பிட்டேன், கோயிலுக்கு தானே கூப்பிட்டேன். உட்கார்றா, அந்த கோயிலில் புளியோதரை தின்னேன்னு வச்சுக்க, ஐயருக்கு முன்னாடி மொதல் ஆளா தினம் பண்ணி தான் கோயிலில் நிற்பேன்.
அவ்வளோ நல்ல வாடா இருக்கும்.
புளியோதரையோட பிள்ளைங்க அங்கே சூப்பராக இருக்கும்டா, வாடா வாடா.
அண்ணனுக்கு பெருசு, உனக்கும் அவனுக்கு சிறுசு, பாத்துக்கங்க.
என்னென்ன
அண்ணனுக்கு ஒரு இசு அதிகம், இதை டச் பண்ணக்கூடாது. டேய் வாடா,
போங்கண்ணே.
கமேங் கமேங்.
ஆடி அசைஞ்சு வருவ, சரக்கு ஆறிற போகுது. இந்தா
என்னண்ணே இன்னைக்கு என்னைக்கு இல்லாமல் அதிசயமாக சரக்கோட வந்துட்டீங்க? அண்ணி வெளு வெளுன்னு வெளுத்து அமிச்சிட்டாங்களோ?
பூச்சி, உனக்கு தெரியாதா? மதினி அம்மாவாசைனாலே மலை ஏறிடாடா.
ம்
அப்போ உங்களுக்கு இந்த மாதம் 5வது அமாவாசைன்னு சொல்லுங்க.
சும்மா இருடா. சரி கண்ணுகளா சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணே.
நீ சரக்கு அடிக்கலைனாலே சாப்பிடலன்னு பொய் தாண்டா சொல்லுவேன். உன்னை பத்தி தெரியாதா எனக்கு? டேய் இங்க பாரு, பால்காரனுக்கு பாக்கி, மளிகைக்காரனுக்கு பாக்கி, கேஸ்காரனுக்கு பாக்கி.
ம் ம் ம்
இதெல்லாம் என் பொண்டாட்டி பார்த்தான்னா செருப்பாலே வெளு வெளுன்னு வெளுப்பான். ஆனா அழகும் பூச்சியும் சாப்பிடாம இருந்தா நிம்மதியே இல்லடா. அதான் சரக்கோட வந்துட்டேன்.
அண்ணே, 2 நாளைக்கு முன்னால் தான் 5000 எடுத்துகிட்டு போனீங்க, அதுக்குள்ளே பாக்கி பாக்கின்றீங்க.
ஐயோ அந்த கொடுமையை வெளியே கேட்காத, பேசாம சாப்பிடு.
ம் ம்
சரி ஓகே சேஸ்ரா.
டேய் சொல்றேன் கேளு.
ம்
ம்
அன்னைக்கு 5000 ரூபாய் எடுத்து பையில வச்சுக்கிட்டு அந்த புள்ளிக்காரன் தோப்பு வழியா போனனா என்ன அங்க பாக்குற?
ம் ம்
அப்புல பாருங்க, அதான் பிளாஷ்பேக்.
ம் ஆ
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான்.
நிறுத்து.
யாரா நீங்க?
கழுத்துல கையில இடுப்புலங்கிறது எடு.
ஐயோ கழுத்துல இடுப்புல எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னே. இப்ப தங்க விக்கிற விலையில யாருன்னே போட்டு போறா. நான் பேங்க்ல அடகு வச்சிருக்கேன், பேங்க் ரசீது கொடுக்குறேன், நீங்க போய் திருப்பிக்கிறீங்களா?
ஏடா பொய்யா சொல்ற? ஏடா குடுறானா குடுறானா?
ஐயோ ஐயோ ஐயோ, பாக்கெட்ல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
எடுக்க போறியா இல்லையா நீ? இப்போ என்ன பாரு.
அண்ணே அண்ணே பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லைண்ணே.
மனா
அண்ணே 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 இந்தா பாரு.
என்னடா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
30 ரூபா?
ஏய் என்னடா தரது இல்லையா உன்ட்ட?
ஏண்டா டேய், இந்த 30 ரூபாய்க்கெல்லாம் இவ்வளவு அலம்பல் பண்ண போய்
ஏய் ஒழுங்கா செக் இரு.
30 ரூபாய்க்கு எவனா சண்டை போடுவானா? பொங்க மொட்டை பாசு. நான் 5000 ரூபாயில அன்றாயில வச்சிருக்கேன், அதுக்காகத்தான் சண்டை போட்டேன்.
ஓ 5000 5000 வச்சிருக்கிறியா?
அண்ணே எடுங்க.
ஐயோ நான் எங்க சொன்னேன்? நான் சொல்லல.
என்ன
விடுங்கடா.
டேய் அழகு, இந்த நம்ம கிட்ட மட்டும்தான் தெளிவு, மீதி எல்லாருக்கிட்டும் ஏமாறான் பாத்தியா? ஏண்டா நீ எல்லாம் எப்படி அந்த கந்தசாமி நெட்வொர்க் ஓனர் ஆனு நீ எல்லாம் தெரியாம தான் கேக்குறேன். இந்த லட்சணத்துல நீ சோடா கம்ப்யூட்டர் வாங்கி தரியா? உன்னால கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட வாங்க முடியாதுடா.
டேய் மச்சி பூச்சி, சம்பளம் கொடுக்குற முதலாளிடா.
ஏய் சம்பளம் கொடுத்தாதான்டா முதலாளி. இவன் என்னங்க சம்பளம்? டேய் சம்பளம் கொடுத்துருக்கியாடா நீ?
இல்ல
பாத்தியா? டேய் உனக்கு மெமரி பவர் கம்மிடா, காலைல மறந்துடுவேன்.
ம் ம்
ஏடா மறந்துடுவல்ல? ஆ
ஏ பூச்சி அடிக்காதடா, ஓவர்
ஆமா சரி.
டேய்
ஆயிடுச்சு.
டேய் பூச்சி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா அடிச்சு மண்டங்கிட்டெல்லாம் உடச்சு
நீ பேச.
ஏய் ஆடுறா அவனை, ஆடுறா அவனை நீ.
போடுவேன். டேய் அவனுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்காதா
டேய் ஆ
ம்
கனெக்ஷன்ஸ்.
டேய் அவன் செல்லண்டா. டேய் உன் பாக்கெட்ல என்னடா பணம்? எர்றா
ம்
ம்
எர்றா வைடா வைடா.
இந்தா இந்தா.
ம் என்ஜாய்டா என்ஜாய்.
டேய் இந்த மாதிரி நேரத்தில் எடுத்தாண்டா. டேய் வர்றா
ஏய் எனக்கு
ம்
வாடா.
ம் ம்
ம் ஆ
டே பூச்சி இங்கே பாக்கிய வருமா?
ஏ அதெல்லாம் ஒன்றும் வரையாத படியா.
பாட்டு வருது மண்டே உடச்சு படுறா.
டேய் இந்த கந்தசாமி நெட்வொர்க்கு.
அதை இன்டர்நேஷ்னல் சேனல் ஆக்கலாம் படுறா நீ பாடு.
ஏ கனெக்ஷன் ஒன்றும் இல்லை படியா. சம்பளம் கொடுக்க வக்கல்ல.
மச்சி குட் நைட்ரா.
ஆ குட் நைட் மச்சி, படு.
ம்
ம்
எப்ப பார்த்தாலும் இதே தலைவலி. போச்சு போச்சு, இன்னைக்கு என்னால ராசி பலன் பார்க்க முடியாது. ஐயோ, என்னத்த கனெக்ஷன் கொடுக்குறானுங்களோ இவனுங்கள. இவனுங்களை இப்படி விட்டு ஆகாது. குடிச்சிட்டு எப்படி படுத்து கிடக்குறானுங்க பாரு, பொறுக்கிங்க.
டேய் பாக்கியம் காலரு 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 காலரு
யோ என்னையா பாக்கியம் பாக்கியம் சம்பளம் தான் பாக்கியம் அதை அப்படியா?
ஐயோ
அடே காலரு காலரு.
சும்மா படுங்க.
அடங்க சொட்டத்துல கம்முனு படியா.
அம்மா அம்மா கேதடி என்ன இங்கிட்டு வந்து படுத்திருக்க?
காலங்கத்தால உயிரை வாங்குறாயா அவன்.
அடிய பாக்கியம் என்னடி இங்கிட்டு?
யோ அங்கிட்டு வதையா அங்கிட்டியா.
ம்
டேய் பொறுக்கி, டேய் பொறுக்கி எந்திரிடா.
ம்
ஏங்க இப்படி பேய் மாதிரி வந்து நிக்கிறீங்க?
என்னது என் பொண்டாட்டி வந்துட்டாளா?
என்னது அண்ணி இவனா?
டேய் பொறுக்கி, எங்க அப்பா சொன்னார்ல சேனல்ல ஒழுங்கா தெரிய மாட்டேங்குதுன்னு. மாசம்னா கரெக்டா காசை மட்டும் வாங்க தெரியுதுல.
ம்
ஆமா அப்படியே கொடுத்து தள்ளிட்டீங்க.
என்னடா முணங்குற, அடிச்ச மண்டை கிண்டெல்லாம் பேத்துருவேன்.
டேய் எதுவும் பேலன்ஸ் கிலன்ஸ் வச்சிருக்காங்களாடா இவங்க வீட்டில்?
ம் 3 மாசமா அவங்க அப்பன் தரவே இல்லைண்ணே.
அந்த கேபிள் வேற எட்டு வா. பொம்பளை புள்ள கூடன்னு பார்க்காம கட்டி வச்சு அடிப்போம்.
டேய் அடிப்பீங்கடா அடிப்பீங்க.
இந்த வந்துட்டேனே.
ஆ
உன் வயசுக்கு இந்த எருமைங்களோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறியே.
டேய் இங்க பத்தியா பேச்ச பத்தியா பேச்ச.
நீயும் உருப்பிட்ட மாதிரி தான், உன் கேபிள் ஆபீஸும் உருப்பிட்ட மாதிரி தான்.
ம் பரவாயில்ல, என் பொண்டாட்டியெல்லாம் எப்பவுமே கழுத பண்ணி தான் கூப்பிடுவான்.
அண்ணே என்ன இப்படி சொல்றா? ஐயோ.
இங்கே பாரு, சீரியல் பார்க்கலன்னு கோவத்தை. ஈ
கோலங்காத்தாலேயே கோவத்தை கிளப்பாதீங்கடா.
காயு கேபிள் கனெக்ஷன் கரெக்டா வருதா, சீரியல்லாம் பிரைட்டா தெரியுதா, அத்தோட நிப்பாட்டு. அதை விட்டுட்டு அவன் கூட போய் தண்ணி அடிக்க கூடாது, இவன் கூட போய் சோடா குடிக்க கூடாதுன்னு சொல்ற உரிமையெல்லாம் உனக்கு கிடையாது.
ம்
நீ போட்டிருக்க ட்ரெஸ் கூட தான் கன்றாவியா இருக்கு.
ம்
நான் ஏதாவது சொல்றேனா?
குடிகாரா குடிகாரா, நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு வலி தாங்காம குடிச்சிட்டு வந்து படுத்து கிடக்குற. உன்கிட்ட கனெக்ஷன் வாங்கிட்டு இதுல காலங்கத்துல மூஞ்சில முழிக்கணும்னு என் தலை எழுத்து.
தூ, நீ எல்லாம் ஒரு முதலாளி.
போங்க போங்க, நாங்கெல்லாம் திருப்பூர்ல தொடர்ந்து 3 வருஷம் தொழிலதிபர் பேர் வாங்கினவங்க.
ஏன் அந்த புல்லட் இப்பெல்லாம் போய் சொல்ற?
நில்றா நில்றா. நான் தினமும் என் பொண்டாட்டிட்ட அடி வாங்குறது எப்படி லீக் ஆகுது? நீ எதுவும் கேபிள்ல போட்டு வர்றியா?
நம்ம கேபிள்ல எவனே பாக்குறேன்.
அதுவும் கரெக்ட் தான். தம்பி ஒரு கோட்டர் வாங்கிட்டு வாங்க. காய் திட்டினதுல எல்லாம் இறங்கி போச்சு.
கனெக்ஷன் குடுறா கந்தசாமி.
கனெக்ஷன் கொடுக்கலன்னா விளக்கு மாத்த கொண்டு எல்லாமே எறிவாங்க. போட்டு வரான் அந்த லைனை. ஆண்டவா. ஏண்டா டேய், நம்ம கம்பெனில வேலை பார்க்குற சோனாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறேன் இருக்கட்டும், அந்த பிள்ளை உங்களை பத்தி என்ன நினைக்குது?
நானும் எவ்வளவோ பிராக்கெட் போடுறேன், மசிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஐடியா கூட.
அண்ணே, நம்ம ஊர் வாரணாசி தேட்டர்ல உனக்கு 20 எனக்கு 60ன்னு ஒரு படம் ஓடுது.
சரி,
அந்த படத்தை நீங்க தனியா போய் பாருங்க, உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்ண்ணே.
அப்படிங்கிற?
செத்த கிளிக்கு எதுக்கு சிங்காரம் தெரியல.
என்னடா சொல்ற?
ஒண்ணும்
அணைய போற விளக்கு தான் ஆனந்தமா எரியுமா.
என்னடா சிலிப்பு உனக்கு? ஹலோ, 5:30க்குள்ள வண்டி 10:30 மணிக்கு போடணுமா? தம்பி குடும்ப படம் தான் போடுவோம், வைங்க. தம்பி குடும்ப படம் 10:30 மணிக்கு 5:30க்குள்ள வண்டியா? கொன்றுவேன், வைங்க.
யாருண்ணே?
எவனோ நம்ம வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு 10:30 மணிக்கு 5:30க்குள்ள வண்டி போட சொல்றாங்க.
ம் ம் ஆமா, அண்ணி இன்னைக்கு சோறு கொண்டு வரலையானே?
எழுதுறா. டேய், அந்த திடீர் திடீர்னு ஒரு காஞ்சனா பேய் வருமே காயு, இன்னைக்கு வந்தாளா?
ஆ ம்
அதை ஏனே கேட்குறீங்க? இன்னைக்கு சாயங்காலம் பஸ் ஸ்டாப்ல வச்சு அழகு கிளிகளும் கிழிச்சுட்டேன் அந்த பிள்ளைய.
ஏண்டா நான் அப்படி செஞ்சேன்?
ஏய், போதில் இருந்தனால நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரிலடா.
போதையா?
ம்
ஏண்டா இந்த கனெக்ஷன் கந்தசாமியை தனியா விட்டுட்டு போதை அடிக்கிற லெவலுக்கு போயிட்டீங்களா?
இல்லைண்ணே, மனசு தெரியலன்னு சொன்னேன், அதான் வந்துருச்சுல காஞ்சனா.
வந்துடுத்தோ.
ஏன்டா பொறுக்கி, அறிவில்ல? நடு ரோட்ல அப்படியே பேசுவ.
என்னடா சொல்றா?
இத பார், பப்ளிக்ங்கிறதுனால என்ன சும்மா விட்டேன், இல்லன்னா மூஞ்செல்லாம் வீங்கி இருக்கும்.
அட சும்மா இருமா.
இன்னொரு தடவை என் பின்னாடி வந்த தொலைச்சிருவேண்டா. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்.
ஓரா பேசிட்டு இருக்கா.
தம்பி,
ஏ டேய் மச்சான், கோவப்படாத,
விடுங்கண்ணே.
அந்த பிள்ளை ஏதோ அவசரத்துல பேசுது, கோவப்படாதீங்க, பேசாம இருங்க.
சொன்னா கேளு.
வாடா வா, வந்து என்ன பண்ண போற?
ஏய் பேசாம இருமா.
ஆ
தம்பி நான் சொல்றதை கேளுங்க. வேணாம் தம்பி, நான் சொல்றதை கேளுங்க.
டேய் மச்சான், டேய் மச்சான் சொன்னா கேளுடா.
இந்த விடுங்கண்ணே.
தம்பி நான் சொல்றதை கேளியா?
டேய் டேய் மச்சி,
தம்பி நான் சொல்றேன் கேளு. நான் சொல்றேன். டேய், நம்மளை வச்சுக்கிட்டே கிஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காண்டா. யாருக்காவது தெரிஞ்சா தப்பாயிரும்டா.
கேபிள்ல கேபிள்ல லீக் ஆகிற போதுனே. நாங்க பார்க்கல.
நம்ம தான் பாத்துக்கிட்டு இருக்கோம்ல.
ஐயோ, பார்க்கலன்னு சொன்னாதானே பார்க்க முடியும். நாங்க பார்க்கல.
நாங்க பார்க்கல. வர்றாண்டா வர்றாண்டா.
கங்கா ரிலேஷன்.
அது கங்க்ராச்சுலேஷன்.
அப்படியா? டேய், கோபத்தில் இதோ பார். இதே மாதிரி நாளைக்கு கம்பெனிக்கு சோனா வரும்போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட வேண்டியதான்.
அப்ப செருப்படி கன்ஃபார்ம் தான்.
இது கந்தசாமி நெட்வொர்க்கே இல்லை. நல்லா பாடுறா.
யாரும் இல்லைண்ணே.
நான் சொல்லிட்டேன்டா கூட்டு போறேன்னு, என் கை கால்லாம் ஆடுது.
நீயே ஒரு பயந்தாங்கோழி.
சனி பிடிச்சவனே.
இல்லைண்ணே, இங்கே தானே வரேன்னு சொன்னா இன்னும் காணுமே.
சீக்கிரம் வர்றேன்னாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஒரு விசில் அடிச்சு பாப்போமா?
அண்ணா, அந்த வண்டி நிக்குதுண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
வாடா வாடா வாடா.
அண்ணா வாங்கண்ணே. எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் ஓகே தான். உன் சட்டி பேஸ்ட் முத கொண்டு எல்லாம் உள்ள இருக்கு.
ஆமா, ரொம்ப முக்கியம். உள்ள ஏறுங்கண்ணே, யாரும் பார்த்துட்டு போறாங்க.
வண்டியில ஏறியா விளக்கம் கொடுத்துட்டு இருப்பேன்.
வாங்க
சீக்கிரமா
ஏறா பூச்சி,
பூச்சி, ஏறு சீக்கிரம்
ஏறுங்க.
ஏப்பா சீக்கிரம் வண்டி எடுப்பா.
ஏறா.
இருடா
தம்பி கீரை போட்டுறாத தம்பி, சத்தம் கேட்கும்.
அண்ணா வண்டி எடுங்கண்ணே, போலாம்.
டீசல் போட்டிருக்கியா?
பங்காளி சொல்லு பங்காளி.
பங்காளி நாங்க கிளம்பிட்டோம், இருட்டுறதுக்குள்ள வந்துருவோம். எல்லா சாமானும் வாங்கிட்டோம், தாலி மட்டும்தான் வாங்கல. வர்ற வழியில அதையும் வாங்கிட்டு வந்துடுறோம்.
பங்காளி, நீங்க எத்தனை காதல் ஜோடிங்க வந்தாலும் தாலி மட்டும் இந்த சங்கிலியோட செலவு. என்ன நீ வா பங்காளி, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
டேய்
அட வண்டியை நிப்பாட்டியா?
என்ன ஆச்சு சொல்றா?
அவசரமா போய்கிட்டு இருக்கையில உள்ள வாங்க.
ஏன் நிறுத்த சொல்றேன்?
இரியா.
ஏய் ஏய்
சொல்றத கேட்காம போறான் பாரு.
ஏய், என்னாச்சு?
பூச்சி,
பூச்சி!
ஏய் நில்றா பூச்சி.
ஏ பூச்சே,
நீ எங்கண்ணா ஓடுறான்?
எங்க ஓடுறான்? திருட்டு பையன் உள்ள ஏதாவது செய்யுது.
ஏய் பூச்சி வாடா இங்க.
ஏய் தானே.
ஐயோ,
நானும் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
போடுங்கண்ணே, நல்லா போடுங்க.
ஏன்டா இப்படி பண்ற? ஏன்
பைத்தியக்காரன் பயமுத்தி விட்டான்ல.
ஏய் ஏன் அடிக்கிற புன்றவனே?
இப்படி பண்ற?
என்னாச்சு அழகு?
ஒன்றும் இல்லை காயத்ரி,
அவளை போய் உட்கார சொல்லு.
ஏ பூச்சி, என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லை காயத்ரி.
அண்ணா நீங்களாவது சொல்லுங்கண்ணே.
என்னமா வண்டி இவ்வளவு ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கு, வண்டி நிக்கிறது கூட தெரியாம ஓடி போய் உச்சா போறேன்.
போடும்.
கொன்றுவேன் பாத்துக்க. அதுவும் காலங்காத்தால அந்த கருமத்தை
ஏய் அண்ணா அண்ணா, பொம்பளை பிள்ளை முன்னாடி சொல்றேன், போனாங்க.
அண்ணா அண்ணா
உன்னை கொன்றுவேன். இனிமேல் சொல்லாம போய் அடி.
ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், அடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் போனேன். நீ தானே போன, என்னைய மட்டும் சொல்ற?
இப்படி ஒரு அல்ப விஷயத்துக்கு சாக்கு கொடுத்தா ஓடுற?
உன்னை கொன்றுவேன் பாத்துக்க.
சரி ஏறுங்க.
ஏய் எங்க வர?
உன் மேல இருக்கிற டென்ஷன்ல நான் பாதியிலே வந்துட்டேன், போயிட்டு வரேன்.
அண்ணா என்னண்ணா நீங்க ஏறுங்க, வண்டியில இருங்க.
நீ அடிக்க கூடாது. ஏறு வண்டியில ஏறு போ.
ஐயோ இது நெருக்குதுடா. டேய் வேணாம்டா.
ஏதோ ஒன்று முழுசா செய்யறது இல்லை. ஏறுங்க வண்டியில,
டேய்
அடிக்கிட்டே வா, அப்பதான் தெரியும்.
ஏறா
அட கடவுளே, இவங்களுக்கு ஒரு கட்டம்.
வண்டி எடுங்கண்ணே.
யானை யானை, இதுக்குத்தான் பொண்டாட்டியோட பாதுகாப்புலே வளர்ந்துடணும். அடடா கல்லு முள்ளா குத்துதே. செருப்பு போடுறா போடுறா. ம், ஓடு ஓடு. யானை யானை. அங்கே என்னமோ சின்ன யானை ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு. யானை வர்ற ஒத்த காட்டு வழியா என்னை தனியா படுக்க வச்சுட்டு இங்கே எதுக்குடா வந்த? அது என் தலையை சுத்தி ஒரு டன் சாணி போட்டிருக்கு. கொஞ்சம் என் தலையில விழுந்திருந்தாலே செத்திருப்பேன். இங்கே ஏன்டா வந்த?
யோ, அந்த சாணியை கொண்டே உன்னை அடிச்சு எழுப்பி பாத்தியா? நீ தான் எந்திரிக்க மாட்டேன். சரி, கடைசி அவனை பார்த்துட்டு வருவான்னு பார்த்தா உயிரோட வந்துட்டே நீ.
ஏய், காட்டுல என்னை காவு கொடுக்கலான்னு பாக்குறியா? நடக்காது, உன்னை கொன்னே விடுவேன். இங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
அழகும் காயத்ரியும்.
ஏண்டா நம்மளே கூட்டு வந்துட்டு வேடிக்கை பார்த்தா தப்பு இல்லையா? இங்க பாரு, ஏட்டு ஊட்டியா பேசாத, பேசாம வா.
அண்ணே, எண்டு காலம் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேனே.
கொஞ்சம் இருந்தா வந்துடுறேன்.
இது மட்டும் தப்பு இல்லையா?
பெரிய மனுஷங்க பார்த்தா தப்பு இல்ல. வா, ஏன் கூட போட்டியா?
யார் பெரிய மனுஷன்?
ஏன் கூட?
ஏய், என்னாச்சு?
பொறுக்கி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லை, உனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னியா, அதான் மயில் இறகால உன்னை வருடி விட்டு தூங்க வைக்கலான்னு ட்ரை பண்ணுறேன். தூங்குறியா?
யாரு நீயா? நீ எப்படி தூங்க வைப்பேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஒன்னே ஒன்று இரு.
ஏய் பொறுக்கி, வேண்டாம்.
கொஞ்சம் கெடுபிடி ஜாஸ்தியா இருக்குண்ணே, அதனால தானே. சரி பண்ணலாம் விடுங்கண்ணே.
எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, சரக்கு போயே ஆகணும். வேணா நீ போகாத, ஆள் அனுப்பு.
ம் ஆ ஆ
என்ன புரியுதா? என்ன பங்காளி, வந்ததுல இருந்து ஆளையே காணோம், எங்க போயிருந்தீங்க?
ஆனா இங்கதான் இருந்தான். இப்பதான் அந்த பம்பு செட்ல போய் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்தோம். என்னடா?
இல்லையே, குளிச்ச மாதிரி தெரியலையே, மூஞ்சி பூரா ஒரே இருளஞ்சு கிடக்கு.
அப்படியா? இல்லைங்க, காடு மலையா இருக்கு, புது இடம் வேற, தூக்கமே இல்லை. அதான்.
கந்தசாமி, ஏன் போய் சொல்ற? அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே. நேற்று நைட்டு சரக்கு அடிச்சுட்டு காட்டுக்குள்ள படுத்து கிடந்தாப்ல, தலையை சுத்தி யானையெல்லாம் பேண்டு வச்சிருந்ததா, அதான் இருள் அடிச்ச மாதிரி இருக்காப்ல.
கொல்ல போறேன் பாரு. அவ கேட்டாங்களா?
கேட்டியா மது?
அவ கேட்டாங்களா? ஒன்றுமே. ஏன் பங்காளி, காடு பூரா யானை சாணியா இருக்கே, உருப்படி எத்தனை இருக்கும்?
அது 19 இருக்கு பங்காளி, அது பிரச்சனை இல்ல.
ம் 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 ம்.
என்ன தெரியுமா, காட்டுக்குள்ள யானை மட்டும் இல்ல, சிங்கம் புலி எல்லாமே இருக்கு. போறேன்னு வச்சுக்க, கடிச்சிட்டு போயிடும்.
பங்காளி காட்டுக்குள்ள இருக்கிறதான்னு சொல்றாரு, நாட்டுக்குள்ள நான் ஒருத்தர் இருக்கிறது தெரியும்.
நீ வேற உன் புராணம் பாடிக்கிட்டே இருப்ப. நீயே யானை சாணியை பார்த்து பயந்து போய் கிடக்குற சும்மா.
ஏண்டா ஏண்டா நான் பயந்து உன்கிட்ட சொன்னா ஏன்டா இப்படி கேவலப்படுத்துற? ஏன்டா இப்படி கேவலப்படுத்துற? உன்னை நான் கொல்ல மாட்டேன்.
பங்காளி விடு, பங்காளி விடு, அவனை விடுவியா?
Police police police.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன்பா.
உட்காருங்க சார்.
நீ எப்படி இருக்க சங்கிலி?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ம்
பங்காளி உட்கார் பங்காளி.
வணக்கம்.
சார் அது பங்காளி, அது அவரோட அசிஸ்டன்ட்.
ம் அப்படியா?
ரெண்டு பேரும் திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, ஒரு கல்யாண விஷயமா.
பேர் பூச்சி.
மதே, என்ன சார் இந்த சின்ன விஷயத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே அனுப்பியிருப்பேன்ல சார்.
இந்தடா கொண்டு போய் பேக்கில் வை.
இனிமேட்டு இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க வராதீங்க.
ம்
ஃபோன் பண்ணுங்க, நானே அனுப்பி விட்றேன்.
இதுக்காக நான் வரல சங்கிலி.
ம்.
ஒயின் ஷாப் சரக்கை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு.
அட
அதுதான் மூலிகை சரக்கை சாப்பிடலான்னு உன்னை பார்க்க வந்தேன்.
அப்படியா சார்? டேய் அந்த கேன் எடுத்துட்டு வா.
ஏன் சார் ஒயின் ஷாப்ல இனி மூலிகை சரக்கை வச்சு விற்கலாமா? ம் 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 ம்.
தம்பி கொஞ்சம் பேசாம இரு.
இந்தாங்க இந்தாங்க.
நிறைய வேலை இருக்கு சங்கிலி, நான் வரேன்.
ஓகே சார், போயிட்டு வாங்க.
என்ன ஏட்டு?
சொல்லுங்க சார்.
போலாமா?
போலாம் சார்.
ஏன் பங்காளி கூலிங் கிளாஸ் போட்டு காக்கி பேண்ட் போட்டு வந்தா தான் சரக்கு கொடுப்பேலா? எங்களுக்கெல்லாம் சரக்கு கிடையாதா?
அதுல பங்காளி, அது பழைய சரக்கு. நமக்கு வருது பாரு சுட சுட காய்ச்சினது. உலகத்துல அந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. குழந்தை, அதை எடுத்துட்டு வாமா.
இதாயா நடந்தது. அதுக்கப்புறம் நாங்க அவனை பார்க்கவே இல்லை.
ஆமாங்கய்யா.
அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்படியே விட்டீங்கன்னா உத்தரவு வாங்கிக்கிறோம்.
என்ன உத்தரவா? ராஜா.
Yes sir.
Accused கிடைக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி லாக்கப்ல வை.
Okay sir.
என்னடா
அப்பப்ப ட்ரீட்மெண்ட் நடக்கணும்.
எங்களுக்கு எதுக்குயா ட்ரீட்மெண்ட்? எங்களுக்கு என்ன காய்ச்சலா, தலைவலியா, மண்டவலியா? எங்களை விட்டுருங்க, நாங்க போய் பாத்துக்கிறோம்.
யோ, அது அந்த ட்ரீட்மெண்ட் இல்லையா, வேற ட்ரீட்மெண்ட்.
ஐயோ அப்பா. சார், ஆளுக்கு 30 புரோட்டா பிச்சு போட்டு சால்னா ஊத்தி கொடுங்க, நாங்க பாட்டு சாப்பிட்டு உள்ள உட்காந்துக்கிறோம்.
போட்டனா உள்ள நடுறா, கொத்து புரோட்டா தரேன்.
அப்ப சால்னா?
சால்னா அடிக்கிற அடியில தன்னால தானா வரும்.
பூச்சி, இந்த ஆளுக்கு புரோட்டானாலே பிடிக்காது போல இருக்குடா.